அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு எதிரான தேர்தல் விதிமீறல் வழக்குகளை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர்
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
Suresh வழங்க கேட்கலாம். சுரேஷ் வணக்கம். இந்த வழக்கு குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம் சுரேஷ்.
வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலின் போது ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட ராஜகண்ணப்பன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி தொகுதியில் இருக்கக்கூடிய கருங்குளம், கோழிப்பத்தி போன்ற கிராமங்களில் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அப்போது தேர்தல் விதிகளை மீறி கொடிக்கம்பங்கள், திமுக கொடிக்கம்பங்களை நட்டு தோரணம் கட்டி பிரச்சாரம் செய்ததாக பேரையூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ராமநாதபுரம் நீதிமன்றத்தில் இந்த வழக்கானது நிலுவையில் இருக்கிறது. இதே போல சிவகங்கை மாவட்டத்தில் திமுக வேட்பாளர் தமிழரசியை ஆதரித்து ஏப்ரல் இரண்டாம் தேதி ராஜகண்ணப்பன் பிரச்சாரம் செய்தார். அப்போதும் அவர் தேர்தல் விதிகளை மீறி பதினைந்து வாகனங்களில் வந்து பட்டாசு வெடித்து பிரச்சாரம் செய்ததாக கூறி சாலை கிராமம் என்ற காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கும் சிவகங்கை நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கிறது. இந்த இரண்டு தேர்தல் விதிமீறல் வழக்குகளுக்கும் ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் ராஜகண்ணப்பன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி இளந்திரையன் முன்பு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது இரண்டு வழக்குகளிலும் ஒரு வழக்கில் அதிகபட்சம் ஒரு ஆண்டு சிறை தண்டனையும் மற்றொரு வழக்கில் அபராதம் மட்டுமே விதிக்க முடியும் என்றும் மனுதாரர் தரப்பில் வாதிடப்பட்டது. மூன்று ஆண்டுகள் தாமதமாக இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் அதனை கீழமை நீதிமன்றம் கோப்புக்கு எடுத்திருக்க கூடாது என்றும் வாதிடப்பட்டது. அமைச்சர் தரப்பு வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி இந்த இரண்டு தேர்தல் வழக்குகளையும் ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார். இதே போல திருச்சி தொகுதி திமுக எம்எல்ஏ இனிகோ இருதயராஜுக்கு எதிரான கொரோனா விதிமீறல் வழக்குகளையும் நீதிபதி ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.